பண்ணிக்கோ, எங்க மூஞ்சில கூட காரி துப்புங்க, எதை பத்தியும் நாங்க கவலைப்பட மாட்டோம். எங்களுக்கு வேண்டியது காசு, பணம், மணி, துட்டு. என்ன வேணும் சொல்லுங்க? காசு, பணம், மணி, துட்டு, நாலு தான். இப்போ இளைஞர்கள் எதிர்காலம். ஒரு கிட்டத்தட்ட என்ஜினியர் படிச்சுட்டு நகராட்சி நிர்வாகத்துல அவங்க வேலைக்கு சேர்றதுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வந்து 35 லட்சம் 40 லட்சம் கொடுத்துருக்காங்க. 800 கோடி ரூபாய் வசூல் பண்ணி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு போயிருக்கு. இன்னைக்கு 800 கோடி ரூபாய் வசூல் பண்ணி இன்னைக்கு செந்தில் பாலாஜி மாட்டினாரு. அதே 10 ரூபாய் செந்தில் பாலாஜி, அந்த 10 ரூபாய் செந்தில் பாலாஜி மாதிரி இப்போ கே நேரு இப்போ மாட்டின்னு இருக்காரு இப்போ. அதனால இடி வரும், இடி விசாரணை பண்ணோம், எல்லாம் நடக்க போகுது. அதனால வந்து இன்னைக்கு தேர்தல் வருதுன்றதுனால இன்னைக்கு மேல இருந்து கீழே வரல, தேர்தல் வர்றதுக்காக இல்ல, கிட்டத்தட்ட 5 வருஷமா இன்னைக்கு பார்த்தா உள்ளாட்சி பொறுப்புல இருக்கிற கவுன்சிலர்ல இருந்து, தலைவர்கள்ல இருந்து, மேயர்ல இருந்து, அதே போன்று எம்எல்ஏல இருந்து, அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர்ல இருந்து, அமைச்சர்ல இருந்து, அதே போன்று முழுமையா அமைச்சரவை அத்தனை பேருமே இன்னைக்கு வந்து கூசாம இன்னைக்கு வந்து லஞ்ச லாவணத்துல இன்றைக்கு வந்து இந்த அரசு திளைத்துள்ளது. நம்ம கவுன்சிலர் எடுத்துங்க வேளாங்கண்ணி, இன்னைக்கு எங்க வீடு கட்டியிருக்காங்க? இங்க கக்கூஸ் மேல வீடு கட்டியிருக்காங்க. நடைபாதை ஆக்கிரமிப்பு பண்ணி, நடைபாதை கை தட்டுறாங்க, எவ்வளவு சந்தோஷம். நடைபாதை ஆக்கிரமிப்பு பண்ணி போராட்டம் பண்ணியாச்சு, பெட்டிஷன் கொடுத்தாச்சு, ஒன்னும் நடவடிக்கை இல்லை. இதே அம்மா கவர்மெண்டா இருந்தா அது மாதிரி நடக்குமா? முதல்ல யாருடைய நலன் பாதுகாக்கப்படும்? பொதுமக்களுடைய நலன் பாதுகாக்கின்ற ஒரே அரசு நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு. சட்டத்தை யார் கையில் எடுத்தாலும் சரி, அவன் எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, அவனு சட்டத்தின் மூலமாக அவனுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுப்பது அம்மாவுடைய வேலையாகுது. ஆனா இங்க வட்ட செயலாளர் அவன் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் போலீஸை மிரட்டுறான். ஒரு கவுன்சிலரு கட்ட பஞ்சாயத்துல இருந்து சுண்டல் விற்கிறவன், தோசை விற்கிறவன், மசாலா விற்கிறவன், அதுக்கப்புறம் தெருவில் அந்த ஸ்டால் போட்டிருக்கிற இவனுங்கெல்லாம் டெய்லி மாமூல் இவங்களுக்கு. அப்படி வந்து இன்னைக்கு வந்து கவுன்சிலுடைய அராஜகம். இன்னைக்கு தூய்மை பணியாளர் எவ்வளவு காலம் அப்புறம் நம்ம தொகுதியில 4500, ஜூன் 5 ஜூன் 6 4500 தூய்மை பணியாளர்கள். அந்த 4500 தூய்மை பணியாளர்கள் அவர்கள் எத்தனை நாளா போராட்டாங்க சொல்லுங்க? கொஞ்சமா செவி மடுத்து இதே ஸ்டாலின் வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது கார்பரேஷன் கமிஷனர் லெட்டர் தராரு, இவங்களை வந்து உடனடியா நீங்க வந்து பர்மனன்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஏன் ஆட்சிக்கு வந்துட்டிய, அவங்கள மாநகராட்சி ஊழியர் ஆக்க வேண்டியதுதானே அது? அதை செய்யல, அழைத்து கூட பேசல. அவங்க ஜனநாயக ரீதியில யாருக்கும் தொந்தரவு இல்லை, போக்குவரத்து தொந்தரவு கிடையாது, பொதுமக்கள் தொந்தரவு கிடையாது. சாலை ஓரத்துல இருந்தவங்க அவங்களுக்கு தர தரன்னு வண்டியில ஏத்தி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வழக்குகள் போட்டு சித்திரவதை செய்து 4500 குடும்பம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற நிலைமை. அந்த 4500 குடும்பத்துடைய சாபம் இந்த அரசு சும்மா விடுமா? இன்னைக்கு பசி பட்டினியமா இருக்காங்க. இன்னைக்கு அவங்க வீட்டுல இன்னைக்கு அடுப்பெரியல. ஆனா நம்ம ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் கண்ணாடி போட்டுன்னு வருது, தள்ள முடியும் அப்படி விட்டுன்னு வருது. லேடிஸை கூட அவர் என்னதான் மேக்கப் பண்றாரு தெரியல, ரூம்ல இருந்து வெளியில வர்றதுக்கு 2 மணி நேரம். எத்தனை மணி நேரம்? 2 மணி நேரம். அந்த 2 மணி நேரம் அதை குறைச்சிட்டு நான் சொல்றேன், உன் பர்சனல் அதை பத்தி நான் தலையிட விரும்பல. ஆனா நாட்டினுடைய முதலமைச்சர், டைம் is precious, நேரம்ன்றது ரொம்ப அபூர்வம். அப்படி இருக்கும்போது என்ன பண்ண நீங்க நேரத்தை குறைச்சிட்டு அந்த 1.5 மணி நேரம் அதிகாரிகள் கூப்பிட்டு, தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்களா அவங்கள கூப்பிடுங்க, ஒரு 10 நிமிஷம் உட்காரலாம். உட்காரலாமா இல்லையா? நான் அதுக்கு தான் சொல்றேன், 10 நிமிஷம் உட்காரலாம். உட்கார்ந்து என்னமா பிரச்சனை அதை கேட்கல. அத சரி, இது ஆசிரியர்கள் போராடுறாங்க, கூப்பிட்டு என்ன பிரச்சனை ஒரு 10 நிமிஷம். அரசு ஊழியர்கள் போராடுறாங்க, அவங்கள கூப்பிட்டு பேசலாம். மீனவர்கள் போராடுறாங்க, அவங்கள கூப்பிட்டு பேசலாம். தென் மாவட்டங்கள்ல இந்த கவர்மெண்ட் வந்து பொறுப்பேற்ற பிறகு பாத்தீங்கன்னா நீங்க தொடர்ந்து நம்ம ஆளுங்க மேலதான் தாக்குதலே நடக்குது. ஆதி திராவிட மக்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற பணம் ஆதி திராவிட மக்களுக்கு போய் சேர்றது கிடையாது, சேர்றது கிடையாது, சேர்றது கிடையாது. அதே போன்று ஆதி திராவிட மக்கள் வந்து சமுதாயத்துல ஒடுக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு தென் மாவட்டமும் சரி மற்ற மாவட்டமும் சரி இன்னைக்கும் பார்த்தா அவர்கள் மீதான தாக்குதல் குறையவில்லை. இந்த ஆட்சியின் லட்சணம் இன்னைக்கு வேங்க வெயில், இன்னைக்கு விஞ்ஞானம் இவ்வளவு பூர்வமா வந்திருக்குது. இன்னைக்கு அந்த மலம் யாரு போட்டான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னைக்கு திணறிட்டு இருக்குது இந்த அரசாங்கம் இன்னைக்கு. அப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லை, கஞ்சா, போதை வஸ்துகள் எல்லாம் சரளமா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல நடந்து சென்னையில இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. அதை கட்டுப்படுத்துவதற்கு ஏதாவது ஒரு கூட்டம் போட்டு தொடர்ச்சியான ஒரு மீட்டிங் போட்டு எப்ப பார்த்தாலும் சரி, நான் என்ன சொல்றேன், இப்ப இவர் ஜோதி பாசு இருந்தார் மேற்கு வங்கத்துல முதலமைச்சரா, எவ்வளவு ஒரு எளிமையான மனிதர் அவரு. பக்கத்து மாநிலத்துங்க அவர் வந்து இப்ப எளிமையான முதலமைச்சர். அவர் இப்படியா வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா முதலமைச்சர் போது அமைச்சருக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு நேரம் கிடைக்கிறதே கஷ்டம். முதலமைச்சருக்கு அவ்வளவு நேரம் இருக்கும். அதை விட்டுட்டு யாரு வந்து உங்களோட ஸ்டைலை ரசிக்க போறா? உங்க ஸ்டைலை யாரு ரசிப்பா சொல்லு? நீங்களே தான் ரசிச்சுக்கணும். உங்க மூஞ்ச பார்த்து யாராவது ரசிக்கிறீங்களாமா நீங்க? அவர் அழகுன்னு பட்டம் கொடுத்தா கொடுப்பீங்களா நீங்க? கொடுப்பீங்களா நீங்க? அதனால என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது வந்து கோட்டு ஷூட்டு, அதுக்கு வந்து பார்த்தா லட்சக்கணக்கில் செலவு பண்றது, இதெல்லாம் மக்களுடைய வரி பணம். அதெல்லாம் எப்படி வந்து இதெல்லாம் கொள்ளையடிக்கிறதுனால வந்து ஒரு ஆடம்பர வாழ்க்கை அது. அதனால அப்படி மக்களை பற்றி கவலைப்படாமல் மக்களை உதாசீனப்படுத்தி மக்களை வஞ்சித்து எங்கு எதிரான லஞ்சம் என்ற அடிப்படையில வந்து இந்த லஞ்ச லாவணி ஆட்சி. அப்பனுக்கு புள்ள தப்பாம போதிருக்காருன்னா அது ஸ்டாலின் தான். கருணாநிதிக்கு தப்பாம போகுது. ஊழலுக்காகவே கலைக்கப்பட்ட ஒரு கவர்மெண்ட் எதுனா டிஎம்கே தான். டிஎம்கே தான் ஊழலுக்காக கலைக்கப்பட்டது. சர்க்காரியா கமிஷன் மாநில உரிமையை பத்தி இவர் பேசுறாரு. இவர் என்ன மாநில உரிமையை இவர் வந்து நிலைநாட்டினாரு? 17 வருஷம் மத்தியில வந்து ஆட்சியில இருந்தப்போ நம்முடைய தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைகள் காவிரி நதிநீர் பிரச்சனை அன்னைக்கு நினைச்சா தீர்த்துருக்கலாம். அவங்க அப்பா வளர்த்துட்டு போனாரு. சரி, மத்தியில அதுக்கு பிறகு வந்து 17 வருஷம் இவங்க எல்லாம் இருந்தாங்க. நம்ம பண்ண தப்ப நம்மளே இன்னைக்கு இது பண்ணி முடிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த 205 டிஎம்சி உறுதிப்படுத்தீங்களா? உறுதிப்படுத்துறது யாரு? 205 டிஎம்சிய நம்முடைய புரட்சி தலைவி அம்மா தானே நம்முடைய காவிரி நீர் நம்முடைய உரிமை, 205 டிஎம்சி உரிமை என்று சொல்லி ஒரு இது பண்ணாங்க. இன்னைக்கு கச்சத்தீவுக்கு அன்னைக்கு 74க்கு கேஸை போட்டு இந்திரா காந்தி அம்மா உள்ள தள்ளிடுவாங்க அப்படின்ட்டு அதுக்காகவே பயந்து என்ன பண்ண கச்சத்தீவு கொடுத்துட்டாரு. இன்னைக்கு மீனவர் அங்க சாவறான் டெய்லியும். எல்லை தாண்டுற எண்ணமே கிடையாது. கடல்ல எங்க எல்லை இருக்கு? கடல்ல எது எல்லை தெரியுமா? இங்க பார்த்தா நம்ம வந்து ரோடு இந்த ரோடு இந்த ரோடுன்னு சொல்ல முடியும். கடல்ல போய் எல்லை எப்படி கண்டுபிடிப்பீங்க நீங்க? தெரியாது. காத்து அடிக்கும் போது போயிடுவாங்க, வேணும்னு போறது கிடையாது. உடனே புடிச்சு போய் உள்ள வைக்கிறாங்க. யாரால? அன்னைக்கு கருணாநிதியால் தான் இந்த பிரச்சனை. ஏன் 17 வருஷம் இவர் இருந்தாரு, டிஎம்கே இருந்தது கருணாநிதி, கருணாநிதிக்கு பிறகு எல்லாமே இருந்தாங்களே கருணாநிதி காலத்துல. அன்னைக்கு இலங்கையில வந்து 1.5 லட்சம் பேர் முள்ளிவாய்க்கால செத்தாங்களே, அதை தடுத்து நிறுத்துறதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்ல வந்து நம்முடைய பொருளாதார நிலைமையை வந்து நம்முடைய தமிழ்நாட்டுல வந்து நம்ம கடன் வாங்கணும். இன்னைக்கு சகோதரி சொன்ன மாதிரி 9 லட்சம் கடன் இன்னைக்கு அது வராம இருக்கணும்னா நம்ம வந்து ஒரு நிதிநிலையை நம்ம வந்து சீராக்கணும்.
இது கமிஷன், அதாவது வந்து மாநில அந்த நிதி ஆணையத்தின் மூலமா வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு நிதி பற்றாக்குறை வந்து மாநிலங்களுக்கு ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையில நாம கொடுக்கிற வரியில வந்து ஒரு சரிசமமா வந்து நம்ம கொடுக்கிற வரிக்கு ஏத்த மாதிரி பணம் வரணுன்ற மாதிரி சட்டத்தை போட்டியா, அதுவும் செய்யல. இப்படி மாநில உரிமையெல்லாம் வித்துட்டு இவர் தான் அப்படியே வந்து மாநில உரிமையை காப்பாத்துறாரா, மாநில மக்களுடைய இதை காப்பாத்துறாரா, மாநில நலனை காப்பாத்துறாரா? ஒரு மண்ணும் கிடையாது. பூரா பார்த்தா அந்த சோசியல் மீடியாவையும் அந்த டிவிக்குள்ள வச்சு மக்களை ஏமாத்துற வேலையை தான் இன்னைக்கு வந்து பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா சொன்னாங்க, தலைவரும் சொன்னாரு, கருணாநிதி சொன்னாரு. என்னன்னு சொன்னாரு? இந்த அண்ணா திமுக எம்ஜிஆர் படம் மாதிரி 100 நாள் ஓடி டப்பால போயிடுனாரு. அதுக்கு தலைவர் சொன்னாரு, 100 நாள் இல்ல 1000 வருஷம் அண்ணா திமுக இருக்குன்னாரு. இன்னைக்கு 54வது வருஷம். இன்னைக்கு தலைவர் வந்து 87ல மறைந்தாலும் கூட இன்னைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் இன்றைக்கு வந்து தலைவர் இன்னைக்கு வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு கருணாநிதி வந்து அந்த இதை பாருங்க, நினைவிடத்தை, தலைவர் நினைவிடத்தை பாருங்க, அம்மா நினைவிடத்தை பாருங்க. உங்க அப்பான்றதுனால வந்து வண்ண வண்ண விளக்குகளா போட்டு பளிச்சுன்னு அப்படியே பார்த்தா பகல் மாதிரி இது. தலைவருக்கு பாத்தீங்கன்னா அப்படியே பாத்தீங்கன்னா இருட்டா இருக்குது. அம்மாவுடைய நினைவிடம் வந்து இருட்டா இருக்குது. எப்படிப்பட்ட ஒரு இறந்த ஒரு புகழ் பெற்ற மறை இருந்தாலும் இன்னைக்கு மக்கள் மனதில் வாழக்கூடிய தலைவர்கள் வந்து அம்மாவும் தலைவரும். அவர்களுடைய அந்த நினைவிடத்தை கூட இன்னைக்கு வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு இன்னைக்கு வந்து அவங்கள வந்து பார்த்தா இருட்டு இருட்டு ஃபுல்லா. ஆனா இங்க பார்த்தா அப்படியே நீங்க பாத்தீங்களா, போனீங்களா நீங்க? அப்படியே இந்த யூனிவர்சிட்டி கிராஸ் பண்ண போய் பாருங்க நீங்க அப்படியே. ஆனா நிறைய விளக்குகள் போட்டு கூட உள்ள யாரும் போக மாட்டேன்றாங்க. யாரும் அதுக்குதான் இவர் பேனா வைக்கிறேன்னாரு. நான் போய் டெல்லிக்கு போய் ஸ்டே வாங்கிட்டேன். நான் நீ பேனா வச்சிருவேன்னு உங்க அதான் சொன்னேன் நானு, அண்ணா அறிவாலயத்துல உங்க பணத்துல வச்சிருங்க. எதுக்கு 90 கோடி ரூபாயில நீங்க கட்டுற வரி பணத்துல அவங்க அவங்க அப்பாவுக்கு பேனா சின்னமா அதை போய் என்ன பண்ண சுப்ரீம் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கிட்டேன் இன்னைக்கு. அது என் பேர்ல தான் போட்டு நான் தான் வாங்கினேன் அந்த ஸ்டே. விற்க முடியாது, பேனாவும் விற்க முடியாது. பேனா வச்சாலாவது வருவான்னு பார்த்தாரு. ஆஹா, ஒருத்தரும் இல்லை. இன்னைக்கு கணக்கெடுத்து பாருங்க, அவ்வளவு ஜொலிக்கிற மாதிரி அவங்க அப்பா சமாதியை பண்ணா கூட 100க்கு 10 பேர் போவான். ஆனா 90 பேர் போறது அம்மாவுக்கு நம்முடைய தலைவருக்கு தான். வெளியில இருந்து வராங்கன்னா முதல்ல அம்மாவுக்கு போவான், தலைவர் போவான். இது யாருது கர்நாடகா, அப்படியே திரும்பி போடுவாங்க.
அப்படி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி அந்த இந்த இதுல நம்ம மெரினா பீச்ல அம்மா வளாகம் சொல்லிட்டு அம்மாவுடைய சிலையை தரணும். அதை பராமரிப்பு இல்லாம அது பாட்டு அப்படியே கிடக்குது. இன்னும் அஞ்சு அமாவாசை இருக்குது. உங்க சமாதி எப்படி ஆகும், எங்க சமாதி எப்படி எல்லாம் இருக்குன்றது 5 மாசத்துக்கு பிறகு பாத்துங்க நீங்க. நான் ரொம்ப கடுப்புல சொல்றேன் நான் இதை. பழி வாங்குற எண்ணம் கிடையாது எங்களுக்கு. நீங்க எத்தனை வழக்கு போறீங்களோ எழுதி வச்சிருக்கலாம், அத்தனை வழக்கு திருப்பி உங்க மேல தான் பாயும். அது மட்டும் நிச்சயம். அது அதாவது தலைவர் சொல்வார், இது பாத்தீங்களா எங்க வீட்டு பிள்ளை படம் பாத்தீங்களா? பாத்தீங்களா எல்லாருமே? என் தலைவர் எம்ஜிஆர் உட்கார்ந்துட்டு இருப்பாரு அப்படின்னு நம்பியார் கையெழுத்து போட மாட்டார்ல அவரு. நம்பியார் வந்து ஒரு அரை பலார் பழைய எம்ஜிஆர் நினைச்சுக்கணும். உடனே தலைவர் எழுந்து என்ன பண்ணுவாரு, பலார் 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 கொடுப்பாரு அவரு. அந்த மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அடி வாங்கினா 100 அடி கொடுப்போம், ஒரு அடி வாங்கினா 100 அடி கொடுக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்துல இருக்கிறது எனக்கு ஒரு பெருமை. அப்படி வாழ்நாள்ல ஒரே பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்கின்ற அந்த மாபெரும் பெருமை. ஏன்னா